அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 10/2/2024 சனிக்கிழமை. இன்று மிகவும் அற்புதமான ஒரு நாள். எப்படி? இன்று 3 நட்சத்திரங்கள் ஒரே நேர்கோட்டில் ஒரே நாளில் சஞ்சரிக்கும் அற்புதமான ஒரு நாள். இன்று அதிகாலை 12:23 வரை திருவோண நட்சத்திரம், இரவு 10:53 வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். ஆக 3 நட்சத்திரங்கள் ஒரு சேர வரக்கூடிய இன்றைய நாளில் ஒரு சின்ன சூட்சமம் சொல்கிறேன், முடிந்தால் செய்யுங்க. இந்த சூட்சமத்தை இன்று இரவுக்குள்ளே செஞ்சீங்கன்னா உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். எந்த விதமான தோஷங்களும் அண்டாமல் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழும் சூழல் ஏற்படும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு முக்கிய அறிவிப்பு. மார்ச் 8ஆம் தேதி 8/3/2024 மாசி மகா சிவராத்திரி. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த ராத்திரி ஏற்படுத்தும். வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த நிலைக்கு போகணும், சிவத்தன்மையை அடையணும், சிவனை பற்றிய பல ரகசியங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. சிவராத்திரியை முன்னிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிமையாக ஈசனுக்கு 4 ஜாமங்களும் எப்படி பூஜை செய்ய வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இனி வரக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி கொண்ட 11 சிவ மகா மந்திரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களது வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாட்ஸ்அப் குழுவின் முழு விவரத்தை தருகின்றேன். இன்று மாலைக்குள் செவ்வாழை பழம் வாங்கி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஏழைகளுக்கு அல்லது ஏழை குழந்தைகளுக்கு, ஏழை குடும்பத்திற்கு அந்த செவ்வாழை தானம் என்று செய்தால் அற்புதமாக இருக்கும். அல்லது செவ்வாழைப்பழம் வாங்கி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அல்லது பெருமாள் ஆலயம் சென்று அங்கே சுவாமி பாதத்தில் வைத்து வணங்கி அந்த செவ்வாழையை அங்கேயே பிரசாதமாக மற்றவர்களுக்கு தந்துவிட்டாலும் அற்புதமாக இருக்கும். அல்லது செவ்வாழைப்பழம் வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக இன்று செவ்வாழைப்பழம் வைத்து வழிபட்டால் நல்லது நடக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, ஆனந்தமாக நீங்கள் வாழணும், நல்லா இருக்கணும்னா அன்னதானம் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயிருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. இறைவனுக்கு அது நீங்கள் செய்யும் அரும்பெரும் தொண்டு. முடிந்தால் ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.